ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து வெள்ளை சோளத்தில் ஒரு வடை பார்க்கலாம். இந்த வெள்ளை சோளத்தை வந்து நான் ஊற போட்டேன். 6 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நல்லா 4 டைம் கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மிக்சி சாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். நான் ஒரு கப்பு சோளம், ஒரு கப் சோளத்துக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு. இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இதில் வந்து இந்த ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் கடல மாவு, 1 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சமாக பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இஞ்சி துண்டு, மல்லித்தழை இதையும் சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா கூட ஒரு ஸ்பூனு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்படி இருக்கணும். இப்படி உருட்டினா இப்படி வரணும். இதை ஒன்று ஒன்றா தட்டி எடுத்துக்கலாம். அடுப்பில் எண்ணெய் காய வச்சுக்கலாம். இந்த வடையை இந்த அளவுக்கு தட்டிக்கலாம். ரொம்ப தின்னாவும் இல்லாமல், ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் இந்த அளவுக்கு தட்டிக்கோங்க. சட்டி காஞ்சிருச்சு. ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு உரம் திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் மதமான சூட்லேயே நீங்கள் வறுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு வெந்ததை எடுத்துக்கோங்க. சூடாக ஒரு டீயோடு வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் வரேன். பாய்.